கிறிஸ்தவர்களை ஏமாற்றுகின்ற திட்டம்தான் உபதேசியார்கள் நல வாரியம். உண்மையில் கிறிஸ்தவர்கள் நலம் பெற வேண்டுமென்றால் போதகர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும் என எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் வலியுறுத்தல். சென்னை கிண்டியில் உள்ள ஐடிசி கிராண்ட் சோலா நட்சத்திர விடுதியில் ASMD GAFCON தேசிய எதிர்கால மாநாடு அக்டோபர் 3-ம் தேதி அன்று நடைபெற்றது. ASMD GAFCON அகில இந்திய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக ராஷ்டிரிய சுயம் சேவா சங்கத்தின் அகில இந்திய பொறுப்பாளர் முகமது ஃபாரூக் கான் கலந்து கொண்டார். மாநாட்டில் இந்தியாவில் உள்ள 26 மாநிலங்களை சேர்ந்த தேவதாசர்கள் கலந்து கொண்டு ASMD GAFCON பேரியக்கத்திற்காக செயல்படுவது, ஆதரவினை நல்குவது, உலக அளவில் இதன் கொள்கை மற்றும் கோட்பாடுகளை பரப்பி ஏழை எளிய மக்கள், நலிவுற்ற போதகர்கள், சுவிசேஷகர்கள், நற்செய்தியாளர்கள் மற்றும் கிறிஸ்துவ மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது ASMD GAFCON பேரமைப்பின் தலைவர் பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவது என உறுதி பிரகடனம் ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ASMD GAFCON அகில இந்திய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் பேசுகையில், தமிழக அரசு கொண்டு வந்துள்ள உபதேசியார்கள் நலவாரியம் என்பது கிறிஸ்தவர்களை ஏமாற்றுகின்ற திட்டம். இந்த வாரியத்தால் ஏழை எளிய திருச்சபைகளை நடத்தி வரும் போதகர்கள், பணியாளர்கள், கடைநிலை ஊழியர்கள் யாரும் பயன்பெற முடியாது. ஏழை எளிய திருச்சபைகளை நடத்தி வரும் போதகர்கள், ஊழியர்கள் பயன்பெற போதகர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை. இதனை உடனடியாக தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என ASMD GAFCON வலியுறுத்துகிறது என தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்களின் பல கேள்விகளுக்கு பதில் அளித்து பேசுகையில்,
உபதேச நல வாரியத்துல வந்து இப்ப உங்களுக்கு பயன் இல்லைன்னு சொல்றீங்களா?
எந்த பயனும் இல்லை சார். நாங்கள் அதில் பயன்பட மாட்டோம் என்று தைரியமாக சொல்லுகிறோம். கிறிஸ்தவருக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. கிறிஸ்தவர்களை ஏமாற்றுகின்ற திட்டம்.
உங்களுக்கு என்ன மாதிரியான இப்போ வாரியம் அமைக்க விரும்புறீங்க?
எங்களுக்கு போதகர் நலவாரியம் வேணும்.
எதை வலியுறுத்துறீங்க? உங்க பேராயரை எதை வலியுறுத்துறீங்க?
நான் கேட்கறது, படை தொழிலாளர் இருக்கிறாங்க, அவங்க அதை பயன்படுறாங்க. கட்டிட தொழிலாளர் இருக்காங்க, அதை பயன்படுறாங்க. கிறிஸ்தவர் என்கின்ற போதகர் தான் ஒரு நலவாரியம் தேவை தவிர, ஒரு ஊழியருக்கு தான் நலவாரியம் தேவை, உபதேசருக்கு தேவையில்லை, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்களுக்கு தேவையில்லை. அவன் பலமாக இருந்தால் மட்டும்தான் ஊழியத்தை நடத்த முடியும். இல்ல இல்ல நீங்க கொடுங்க, நான் உங்களை ஏற்றுக்க முடியாது என்று சொல்லுகின்ற இப்பேற்பட்ட அரசை வன்மையாக கண்டிப்பதாக நாங்கள் தெரிவித்தோம். நான் தான் சொல்றேன் சார், இப்பேற்பட்ட பாரத பிரதமர் இருப்பதினால் ஏஎஸ்எம்முடைய வளர்ச்சி அமோக வளர்ச்சியாக இருக்கிறது.
நாங்கள் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்க சென்றிருக்கிறோம். பயம் இருப்பவர்கள் வளர்ச்சி குறைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் முழு சுதந்திரமாக இந்தியாவில் எங்களுடைய பேராயத்தை நாங்கள் வளர்த்து கொண்டு செல்லும். எங்களுக்கு மாநிலத்திலும் மத்தியிலும் எவ்விதத்திலும் இடையூறு எங்களுக்கு கிடையாது. ஆமென். GAFCON of India, GAFCON of India என்பது குளோபல் ஆங்கிலிகன் ஸ்பிரிச்சுவல் கான்ஃபரன்ஸ். இது 2008இல் உருவாக்கப்பட்டதை நமது இந்தியாவில் 22இல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த 24ஆம் ஆண்டு இன்றைய தேதியில் அதுக்கான ஒரு புது வடிவமாக ஏற்றப்பட்டு ஒரு புது பெயராக ASMD GAFCON Indian என்று 26 மாநிலங்களிலிருந்து கூடுதலாக கருத்துக்கள் கேட்கப்பட்டு அதுக்கு ஒரு பெயர் சுட்டு விழாவாகவும் இன்று அது செயல்பட்டது. இதிலிருந்து ASMDயின் அரசன் சைன் மிஷனரி டைசஸில் ஒரு பேட்டனாக எங்களுக்கு ஆவிக்குரிய தகப்பனாக இருந்த ஐயா ஜான் சத்யகுமார் ஐயா அவர்களை ஆங்கிலிக்கனிலிருந்து ரிட்டையர் ஆகும் தருவாயில் இருக்கும் சூழ்நிலையில் எங்களுடைய ஸ்தாபனத்துக்கு அவரை பேட்டன் என்று அனைவரும் ஒருமனதாக தீர்மாற்று இன்று அறிவிக்கப்பட்ட இந்த நாளில் உங்களுக்கு தெரிவிக்க நாங்கள் முன்வருகிறோம். அடுத்த பேராயம் என்று தனக்கு என்று ஒரு வட்டம் இருக்கும். நாம் அடைத்து தொண்டில் இருக்கின்ற சிறு இருக்கிற குறு வட்டத்தில் இருக்கிற வறுமையில் இருக்கிற குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை நினைத்து பார்க்கிற பேராயமாக இது இருக்கும். அது சிஎஸ்சியுடைய சொத்துகள் அல்ல, தவறான கருத்துக்கள் இன்று உங்களுக்கு தெரிவிக்கணும். அது அனைத்தும் ஆங்கிலிக்கனால் உருவாக்கப்பட்ட சொத்துகள். அவர்கள் 1947இல் உருவாக்கப்பட்டதினால் அதை பராமரிக்க வந்த அந்த ஸ்தாபனம் தான் அது. சரியான ஆங்கிலேயர்கள் இருக்கிறவர்கள் அது இல்லாத காரணத்தினால் சொத்துக்குள் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். இது உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. எந்த நேரத்தினாலும் அதுக்கு தீர்ப்பு வெளியாகும். நாங்கள் அதை பற்றி கருத்து சொல்வதற்கு இந்த ASMD ஸ்தாபனம் விரும்பவில்லை.
இந்த நம்ம
அனைத்து மாநிலம் இருந்ததுனால தான் 28 மாநிலத்திலிருந்து இந்த கருத்தரங்கு கூடுகையில் வந்திருந்தார்கள். அப்பொழுது உருவாக்கப்பட்ட 21இல் துவங்கப்பட்டு அன்று நான் கோஆர்டினேட்டராக இருந்ததினால் இன்று முன் வந்து ஒரு ஆங்கிலிக்கனுக்குள் இது இருக்கக்கூடாது, உலக அளவிலான கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என்பதற்காக ASMD GAFCON India என்று இந்நாளிலிருந்து அது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள கிறிஸ்தவர்களுடைய சூழல்களை குறித்து தெரிவிக்கப்பட்டது.
ஒவ்வொரு இடத்தில் இருக்கிற மதமாற்று சட்டத்தை குறித்து சொன்னார்கள். ஊழியர்கள் தனியாக இருக்க முடியல என்று சொன்னார்கள். கடைசியில் ஒரு ஊழியன் ஒரு இடத்திலிருந்து பிறக்கிறான், மறு இடத்தில் அவன் இருக்கும்போது கிறிஸ்தவன் என்று அடக்கம் செய்ய முடியாத சூழல் இருப்பதினால் இதையும் பாரத பிரதமர் அவர்களிடம் வலியுறுத்ததாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனையும் இருக்குது. இப்போ நாங்கள் அதை எங்கள் நாவினால் சொல்வதை விட அதை நாங்கள் ஒற்றுமையோடு இணைந்து எங்கள் உரிமையை வெல்வோம் என்று சொல்லுகிற அளவு நாங்கள் இருக்கிறோம்.
மாதிரி இருக்கும்போது எப்படி
ஒரு ஒரு மாநிலத்துக்குள் ஒரு ஒரு அமைப்புகள் இருக்கிறது. நம்மோடு இருக்கிற திராவிட மாடல் சிறுபான்மையின் காவலர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இது கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசு என்று சொல்லுகிற அளவு தைரியம். ஏனென்றால் நலவாரியம் இல்லை. இந்த நலவாரியம் அமைத்ததனால் எந்த பயனும் இல்லை. இப்போது புதிதாக ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார், சிறுபான்மை அமைச்சர். அவரை சந்திக்க இருக்கிறோம். அவர் வீட்டில் அல்ல, முறையான அனுமதி பெற்று தலைமைச் செயலகத்தில் சந்தித்து எங்களுடைய இன்று எழுதப்பட்டுள்ள போதகர் நலவாரியத்தை அமைத்தால் தமிழகத்தில் 1,20,000 போதகர்கள் ஊழியர்கள் குடும்பம் முன்னேற்றப்படும் என்று வலியுறுத்ததாக நாங்கள் சொல்ல இருக்கிறோம்.
கேள்விகள்லாம் இருக்கு.
அதான் சார், இன்னைக்கு சிறுபான்மையில் என்றால் இங்கு தமிழகத்தில் இருக்கிறவர்கள் தன் இன்னும் கன்வெர்ட் ஆகாம முறையான ஆதாரம் இல்லாததினால் இன்னும் அவர்கள் இருக்கிற இடத்துல தான் இருக்காங்க. அதனால அது முறையாக பெற முடியல. அதுக்கு தான் இந்த கேஃப்கான் ஆஃப் இந்தியாவில் இருக்கின்ற முன்னால் கொடுக்கப்பட்டு ஒரு தனிப்பட்ட குடும்பம் முன்னேற்ற பாதையில் சென்றது. இந்த கிறிஸ்தவத்தை குறித்து யாரும் நினைக்கவில்லை. இந்த ASMD GAFCON India நடுத்தர குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை உருவாக்கவே பாடுபடும் என்று சொல்லி அதுதான் பாரத பிரதமர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். முறையாக அதை தெரிவிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்தில் அரசு மாறுகிறது. அன்று ஒரு அரசை வந்து குற்றம் சாட்டுகிறார்கள். இன்று நாங்கள் வந்தால் அதை மாற்றுவோம் என்று சொன்ன கர்நாடக மாநிலத்தில் இன்னும் மாற்றவில்லை. இமாச்சல பிரதேசத்தில் இன்னும் மாற்றவில்லை. நாங்கள் சிறுபான்மை காதலன் என்று சொல்லி ஆந்திரா பிரதேசத்தில் வந்த 3 மாதத்துக்குள் மதமாற்று சட்டத்தை உறுதி செய்திருக்கிறார்கள். யூபியில் நடக்கிறது. இதுக்கு ஆயுள் தண்டனை என்றும் இப்படியெல்லாம் தண்டனை வைத்திருக்கிறார். நாங்கள் சொல்வது எங்கள் கிறிஸ்தவர்களுடைய வேலை மதம் மாற்றுவது எங்கள் வேலை அல்ல. எங்கள் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து எங்கள் கிடைத்த நண்பர்களை எடுத்து சொல்லுகிறோம். மனம் மாற்றம் என்பதினால் கர்த்தர் எங்கள் கிரியை செய்கிறாரே தவிர நாங்கள் மதம் மாற்றவில்லை, மனம் மாற்றமும் இல்லை. ஆதரவுகளாக இருந்தால் நல்லதாக இருந்தால் துணை நிற்போம். கிறிஸ்தவர்களுக்கு பாதகமாக இருந்தால் எதிர்த்து கொடுக்க மாநில அரசுமாக இருந்தாலும் சரி, அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர் நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்தாபனம்தான் ASMDயை தவிர சார்ந்து போகின்ற சாதகமான நிலை இந்த ஸ்தாபனத்துக்கு கிடையாது.
அரசு தரப்பை கூப்பிட்டு எங்கள் பலத்தை காட்ட வேண்டிய சூழல்கள் எங்களுக்கு இயங்கவில்லை. பல பேருக்கு வயிற்றில் பயம் இருப்பதினால், கனம் இருப்பதினால் ஒவ்வொரு மந்திரியை கூப்பிடுகிறார்கள். எங்களுக்கு சொத்து இல்லை, அதனால எங்களுக்கு பயம் இல்லை. ஆமென்.
நன்றி.